காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. முருகனுடைய பார்வை எந்த ஒரு தீயது மேலே படுதோ அந்த தீயவை எல்லாம் பொடி பொடியாக சுக்குநூறாக உடைந்துவிடும். அவை இருந்த இடமே இருக்காது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அப்படின்றாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைய தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம சிக்கி தவிக்கிறோம். அது வந்து கண்ணுக்கு தெரிந்த பிரச்சனை ஆகிய கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல், திருமண தடை, குழந்தை பெருத்தடை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்முடைய வீட்டை பிடித்து ஆட்டுகின்ற நிறைய கெட்ட துர்சக்திகளின் ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் சாதா சின்ன சின்ன சண்டைகளுக்கு எல்லாம் நம்ம வந்து பில்லி சூனியம் அந்த மாதிரி கெட்ட தீய சக்திகளின் தாக்குதலுக்கு நம்ம ஆளாகப்படுறோம். ஆனால் அதில் தான் நம்ம மாட்டி இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் நிறைய பேர் பல வருடங்களை வீணாக்கி இருக்கிறாங்க. அதை பண்ணி பார்ப்போம், இதை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு நம்மள வந்து முருகனை வழிபடுவது தான். நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன இல்லை அதில், எந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கொள்ளிவாய் பேய்கள், குரலை பேய்கள், பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சதரும், பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் அப்படின்ட்டு மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் மண்ணில் புதைச்சி வச்சிருக்கிறாங்க, வயிற்றுல மருந்து வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம என்னென்னவோ சொல்கிறோம். அதை பற்றிலாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஏ ஏதோ நம்மளுக்கு வேண்டாதவங்க நம்ம வாழ்க்கையை சுத்தமாக முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு எதிராக சில வேலைகளை செய்கிறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் முருகன் முன்னாடி அந்த வேலை எல்லாம் ஒன்றும் பலிக்காதுங்க. முருகனுடைய பக்தர்களை அவங்க வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்த கெடுவினைகள் செய்திருந்தாலும் நம்ம முருகனை வழிபடும் பொழுது நிச்சயமாக முருக கடவுள் எத்தனை கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் நம்மளை வந்து காப்பாற்றுவார். சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்க நான் முன்னாடிலாம் இப்படி கிடையவே கிடையாதுங்க, அவ்வளோ ஆக்டிவாக இருப்பேன், அவ்வளோ நல்லா வேலை செய்வேன், அவ்வளோ நல்லா சாமி கும்பிடுவேன், இப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறேன், பேய் எறிஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேன், எனக்கு குளிக்க தோணலை, சாப்பிட தோணலை, சமைக்க தோணலை, வீடெல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குது. இவங்க தான் ஒரு குடும்ப தலைவி அல்லது குடும்ப தலைவன்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பம் இவங்களை நம்பி தான் இருக்குது. இவங்களே இப்படி இருந்தால் அந்த குடும்பத்தோட நிலைமை எப்படி இருக்கும்? ஸோ இது வந்து நிறைய பேர் வீட்டில் நடக்குது. இவங்க ஏன் நெகட்டிவாக பேசுகிறாங்க பேசுகிறாங்க அப்படின்னு உங்களில் சில பேர் நினைக்கலாங்க. இதுவும் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை தான். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை. எத்தனை பேர் வந்து எங்கள் எதிர் வீட்டுக்காரங்களே எங்களுக்கு வந்து செய்வினை செஞ்சிட்டாங்க, எங்கள் மேல் வீட்டுக்காரங்க எனக்கு செஞ்சிட்டாங்க, எங்கள் கூட பிறந்த என்னோட அக்கா எனக்கு வந்து பண்ணிட்டாங்க அப்படின்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. யதார்த்தத்தை பேசுகிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த டாபிக்லாம் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தீய சக்திகளின் ஆதிக்கம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா என்னென்னலாம் அறிகுறி இருக்கும் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அதுக்கு கீழே இன்றைக்குமே எனக்கு தினம்தோறுமே ரெண்டு மூணு கமெண்ட்டு, எங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு இருக்குது, நான் என்னங்க செய்யணும், என்கிட்ட பணம் கிடையாது, எனக்கு வந்து பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் தெரியாது, என்னுடைய குடும்பம் நாளுக்கு நாள் நொடிஞ்சிக்கிட்டே போகுது, கீழே போயிட்டே இருக்குது, நான் அதை பார்க்குறேன், ஆனால் அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு எனக்கு தெரியல, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. எங்க நீங்கள் முருகரை மட்டும் நீங்கள் கும்பிடுங்கங்க. முருகரோட பிற பிறப்பே எதற்காக? அத்தனை கொடுமைகள் செய்த அரக்கனை வதம் செய்வதற்காகவே அவர் தோற்றுவிக்கப்பட்டவர். அதனால அந்த அத்தகைய கொடுமையான சூரனையே அவர் வந்து வதம் செஞ்சிட்டார் அப்படின்னா இந்த மனுஷங்களால ஏவப்படக்கூடிய தீவினைகள்லாம் அவருக்கு முன்னாடி தூசி. அதனால அவர் இதை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவார். ஆனா நீங்க முழு நம்பிக்கையோடு முருகனை சரணாகதி அடையணும். அதை மட்டும்தான் நீங்க செய்யணும். நீங்க வந்து தேவைக்கு உங்களுக்கு தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அவரை வந்து மறந்துடுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க உண்மையா நூறு சதவிகிதம் உண்மையா ஒருத்தவங்க கிட்ட இருந்தீங்கன்னா, அதுவும் முருகன் கிட்ட இருந்தீங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து உங்களை எப்படியும் காப்பாற்றியே தீருவார். அது நாள் வேணா மாதம் வேணா மாறுபடலாம், சிலருக்கு சீக்கிரம் கிடைக்கலாம், சிலருக்கு லேட்டாக கிடைக்கலாம். ஆனால் உங்களை எப்போ எந்த நேரத்தில் டக்குன்னு காப்பாற்றணும்னு நேரம் வருதோ அந்த நேரத்தில் உங்களை எப்படியாவது அவர் காப்பாற்றி விடுவார். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து செஞ்சு பாருங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இதை யாரெல்லாம் செய்யலாம்? இப்போ நாங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து அசைவம் சாப்பிட்ருக்கோம் அல்லது மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம், நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, யாராக இருந்தாலும் செய்யலாம். இது வந்து நம்ம பூஜை அறைக்கு போகவே வேண்டாம். ஜஸ்ட்டு முருகனை உங்கள் மனசில் நினச்சி இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருளை உங்கள் தலையணை கீழ் வச்சு படுக்க போகிறீங்க, அவ்வளோதான். இது வந்து யாருக்கெல்லாம் வந்து செய்வினை செய்திருப்பதாக சில பேர் சொல்லிடுவாங்க. பார்த்த உடனே, ஒரு ஆளை பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, நாங்கள் வந்து இதை மாதிரி மருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சில பேர்கிட்ட சொல்லுவாங்க, அதிகமாக காசு கேட்பாங்க. அப்படி ஏதாவது நிகழ்வுகள் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ இருந்துச்சுன்னா இந்த பதிவை நிச்சயமாக அவர்களுக்குடன் பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா நம்மளால முடிந்த உதவி. அதை மாதிரி செய்வினை கோளாறு இருக்கிறவங்க எப்பொழுதும் பயம், பதட்டம், எப்போதுமே எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் தாங்க வருது. எனக்கு எதை நினச்சாலும் அவங்களுக்கு அப்படி ஆயிடும், இவங்களுக்கு இப்படி ஆயிடும், இல்லை எனக்கே அப்படி ஆயிடும் அப்படின்னு தோணுது. எல்லாத்துக்குமே வந்து பயப்படுறேன் நான். வெளியில் போய் என்னால் சகஜமாக பழக முடியல, என்னுடைய முகம்லாம் வந்து கருமை அடைந்த மாதிரி ஆயிடுச்சு, கண்ணுக்கு கீழே கருவளையம் வந்துடுச்சு, சாப்பிடக்கூட என்னால் நிம்மதியாக முடியல, நான் சரியாக குளிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சில பேர் வந்து ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ஏதோ அவர்களுடைய முன்னாடி நடந்த ஏதாவது ஒரு நிகழ்வின் காரணமாக அதை மாதிரி போயிருக்கலாம், இல்லை காரணமே இல்லாமல் அப்படி சில பேர் ஆயிருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க சில பசங்க சுறுசுறுப்பாக இல்லாமல் எப்பொழுதும் வந்து சோம்பலாக அந்த வயதிற்குரிய ஆர்வத்தை எதுவுமே காமிக்காமல் எப்பொழுதும் தனித்து காணப்படுவார்கள். படுத்து தூங்குவாங்க, இல்லைன்னா தனியாக ரூமில் உட்காந்துருப்பாங்க. இப்படிப்பட்ட பசங்க இருக்கிறாங்க, எனக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிற பெற்றோர்களும் நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்து பார்க்கலாம். ஒன்றுமே பயப்படுறதுக்கு இதில் எதுவுமே கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நமக்கு தேவையான ஒரே ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும்தான் வேணும். அது நல்ல நிலையில் இருந்தாலும் சரி அல்லது கிழிந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு அவங்க தூங்குறதுக்கு தூங்குனதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரிஞ்சு வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அல்லது தூங்குனதுக்கப்புறம் நம்ம வேறு யாராவது அவங்க தலையணை கீழே இந்த ஒரு பொருளை மட்டும் வைக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறுநாள் காலையில் அந்த பிரியாணி இலையை நம்ம எரிச்சிடணும். புதன்கிழமை காலையில் ஜஸ்ட்டு நம்ம எரிச்சிட்டாலே போதுங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. நசி நசி அப்படின்னா நாசம். என்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டவை எல்லாம் என்னை விட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் நசி நசி அப்படிங்கிறதோட அர்த்தம். வசி அப்படின்னா என் வசம் வரணும், எனக்கு வசியமாகணும். நசி நசினா என்னை விட்டு போகணும். ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களாகட்டும் அல்லது என்னிடம் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள், மற்றவங்க என் மேலே ஏவி விட்ட கெட்டவை, இவை எல்லாம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இதை செய்யலாம். இதை வந்து உங்களுடைய தலையணை கீழ் வச்சு நீங்கள் படுக்கலாம். ஸோ நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் இதை வந்து நீங்கள் எரிச்சிடலாம். எரிச்சிட்டு இதோட சாம்பலை தண்ணீர்லேயோ அல்லது காற்றுலையோ நீங்கள் ஊதி விட்டுடலாம். சில பேர் யோசிப்பீங்க, இன்றைக்கி வியாழக்கிழமை தானங்க, செவ்வாய்க்கிழமை தானே நீங்கள் செய்யணும்னு சொன்னீங்கன்ட்டு. வியாழக்கிழமையாக இருந்தாலும் இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி முருகனுக்கு உரிய நாள். அதனால் முருகனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை இருந்தாலும் அடுத்த வாரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் ரெகுலராக செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.